காவிரி விவகாரம் சரியான பாதையில் சென்று கொண்டிருப்பதாக நடிகை கவுதமி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக கௌதமியுடன் நமது டெல்லி செய்தியாளர் மதியழகன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
பிரதமர் நரேந்திர மோடியை நேற்று சந்தித்து பேசிய நடிகை கவுதமி இன்று மத்திய அமைச்சர் வெங்கையா நாயுடுவை சந்தித்து பேசியிருக்கிறார். என்ன பேசினார் என்பதை அவரிடமே கேட்கலாம். மேடம் வணக்கம். நேற்று பிரதமர் மோடியை சந்திச்சிருங்க, இன்னைக்கு மத்திய அமைச்சர் வெங்கையா நாயுடு சந்திச்சு பேசுறீங்க. முக்கியமா அவரிடம் என்ன பேசுனீங்க?
வணக்கம். நேற்றுக்கு ரொம்ப அருமையான சந்திப்பு நடந்தது மோடிஜி கூட. இன்னைக்கு அதே மாதிரி வெங்கையா நாயுடு சார் கூட மீட் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் சில விஷயங்களில் அவருடைய அட்வைஸ் கேட்டிருந்தேன். அண்ட் அவருடைய ரெஸ்பான்ஸ், உடனே அவர் கொடுத்த ரெஸ்பான்ஸை கேட்டு ரொம்ப சந்தோஷமாக இன்றைக்கி ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு கான்ஃபிடென்ஸ் நல்லா உயர்ந்திருக்கு. ஏன்னா இப்போ நீங்கள் மீடியா யூஸ் பண்ணிவிட்டு எப்படி நம்மளுடைய message about healthy living, cancer awareness ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் லைஃப் அகேன் மூலியமாக நாங்கள் என்னென்ன மெசேஜ் ஸ்ப்ரெட் பண்ணோன்னு நினைக்கிறோமோ அது வந்து எப்படி எந்த விதத்தில் அவங்க சப்போர்ட் பண்ண முடியுங்கிறதுக்கு நான் ஒரு ரிக்வெஸ்ட் இல்லை, it was just ஒரு more for his blessing, more for his guidance. ஆனால் அது மீறி அவர் உடனே நம்மளால் என்ன பண்ண முடியுமோ கண்டிப்பாக நம்ம பண்ணுவோமா. ஏன்னா because I know that இந்த மாதிரி பண்ணும்போது, சின்சியராக பண்ணும்போது நாங்கள் சப்போர்ட் பண்ணுறதுக்கு நிறைய திட்டங்கள் எல்லாம் இருக்குது கவர்மெண்ட்டில். We will definitely reach that out and will do the best that we should be able to do அப்படின்னாரு.
அதாவது இந்த கேள்வி உங்கள்கிட்ட கேட்கறது ஆப்டா இருக்குமா தெரியல, பட் இருந்தாலும் கேட்கறேன். ஏன்னா நீங்க ஒரு சமூக நோக்கத்தோடு செயல்படக்கூடிய ஆள். நீங்க மத்திய அரசு வந்து நேற்று சிறப்பாக செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு புகழ்ந்து பேசியிருக்கீங்க. சமீபத்தில் வந்து தமிழகத்தில் காவிரி சம்பந்தமாக நடக்கக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு தெரியும். மத்திய அரசுக்கு எதிராக தான் பெரும்பாலான போராட்டங்கள் நடந்துட்டு வருது. நீங்க இனிமேல் உங்களுக்கு பார்க்கக்கூடிய சூழ்நிலை வந்தால், அதாவது பிரதமரையோ அல்லது மத்திய அமைச்சர்களையோ அந்த விவகாரம் சம்பந்தமாக எதுவும் நீங்க பேசுவீங்களா?
நான் பண்ணுறது சோஷியல் சர்வீஸ், அது it's a completely different issue. இப்போது காவேரி பிரச்சனை இல்லை, எதுவாக இருந்தாலும் அதுக்கும் நான் பண்ணணும்னு நினைக்கிற ஆசைப்படுற இந்த விஷயங்களுக்கும் சம்மந்தமே இல்லை. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அந்த விஷயங்கள் எல்லாம் ஹேண்டில் பண்ணுறதுக்கான ரொம்ப தகுதியானவங்க நிறைய பேர் இருக்காங்க. அண்ட் it's all சரியான போக வேண்டிய சேனல்ஸில் போயிட்டுருக்கு, நடந்துகிட்ருக்கு. அண்ட் நான் பேப்பரில் மீடியாவில் படித்து தெரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் எல்லாம் சரியான சேனல்ஸில் தான் போயிட்டுருக்கு. ஸோ இந்த விஷயங்களில் நான் தலையிட்டு பேச வேண்டிய சுச்சுவேஷன் வராதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த ஐடியா சத்தியமாக எனக்கு நீங்கள் சொல்கிற வரைக்கும் எனக்கு தோணவே இல்லை. அதனால தான் கொஞ்சம்.
ஏன்னா கமல் சார் கூட ட்வீட்ல சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை பண்றதுங்கிறது நமக்கு நாமளே ஒரு இன்சல்ட் பண்ணிக்கிற மாதிரி விஷயம், அமைதி காக்கணும் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி கருத்தை தான் நான் உங்ககிட்ட கேட்கறது.
இல்லைங்க, அவர் மட்டும் இல்லை, யார் என்ன சொன்னாலும் அது ஒரு individual point of view. So ஒருத்தர் அவங்களுக்காக தான் அவங்க சொந்தமாக அவங்களுடைய ஓன் பாயிண்ட் ஆஃப் வியூ தான் பேச முடியும். ஸோ ஒருத்தரோட பேச்சுக்கு இன்னொருத்தரும் அக்ரி பண்ணலாம், but it's still not their own. So I respect everybody's point of view. இது என்னுடைய point of view. Thank you.
அதாவது தான் தொடங்க இருக்கிற லைஃப் அகைன் என்ற நிறுவனம் சம்பந்தமாகவே ஆசீர்வாதம் வாங்குவதற்காக வெங்கையா நாயுடு சந்தித்தாகும். அதே நேரத்தில் காவிரி போன்ற பிரச்சனைகளை தாம் தலையிட விரும்பவில்லை என்பதுதான் கவுதமி அவர்களினுடைய கருத்தாக இருக்கிறது. News7 Tamil செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ரமகாந்துடன் மதியழகன், புதுடெல்லி.